வணக்கம். Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இரண்டு தேர்தல்கள். இலங்கையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் மே ஆறாம் நாளும் கனடாவில் பொது தேர்தல் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் நாளும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த மாதம் தேர்தல் பரப்புரை மாதமாக அமையப் போகின்றது. இலங்கையின் தேர்தல் இலங்கை வாழ் மக்களால் மட்டுமன்றி உலகெங்கும் புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்தமிழராலும் உற்று நோக்கப்படுவதற்கு தகுந்த காரணங்கள் பல உண்டு. இலங்கையில் நடைபெறும் ஒவ்வொரு தேர்தலும் அந்நாட்டில் இன்னமும் ஒடுக்கப்பட்ட இனமாகவே வாழும் ஈழத்தமிழர்கள் தங்கள் ஒற்றுமையை நிரூபிக்கத்தக்கதொரு வாய்ப்பாகவே கருதப்படுகின்றது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த வாய்ப்பு தவறவிட்டு கொண்டே வரப்படுகின்றது. இந்த தேர்தலிலும் அப்படியானதொரு தவறவிடல் நடப்பதற்கான வாய்ப்பே அதிகம் என்பதற்கு தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை கட்டியங்கூறுகின்றது. இந்த நிலையிலேயே உள்ளூராட்சி சபைகளின் செயற்பாடுகள் மக்களின் அன்றாட வாழ்க்கையில் பாரிய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியன என்ற வகையிலே மக்கள் தகுதியானவர்களை அடையாளம் கண்டு தேர்ந்தெடுப்பதே செய்யக்கூடிய ஒன்று. கனடாவின் தேர்தலை பொறுத்தவரையிலே அது கனடா வாழ் மக்களின் வாழ்வில் மட்டுமே பாரிய தாக்கத்தை செலுத்தும் வல்லமை உள்ளது எனினும் அதுவும் உலகெங்கும் வாழும் தமிழர்களால் உற்று நோக்கப்படும். இதற்கு பல காரணங்கள் உண்டு. புலம்பெயர் ஈழத்தமிழர்களிலே அதிக எண்ணிக்கையிலானவர்களை கொண்டுள்ள மேற்குலக நாடு என்ற வகையிலே இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான பொறுப்பு கூறலையும் நீதியையும் வேண்டுவதில் கனடா முன்மாதிரியாக திகழ்ந்து வந்துள்ளது. இந்த நிலை தோன்றுவதற்கு கனடாவின் பல மட்டங்களிலும் பல்வேறு வகையிலான அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்துள்ள தமிழர்களே காரணம். அந்த வகையிலே இம்முறை கனடிய பொது தேர்தலில் முன்பை விட அதிகமான தமிழர்கள் களமிறங்கியுள்ளனர். அவர்களுள் சிலர் தேர்தலில் முன்னணியில் உள்ள இரண்டு பிரதான கட்சிகளின் சார்பில் போட்டியிடுகின்றார்கள் என்பது இம்முறையும் கனடிய அரசில் தமிழரின் பிரதிநிதித்துவம் இருக்கும் என்பதை உறுதி செய்வது போல் அமைந்துள்ளது. கனடிய அரசியலை பொறுத்தளவிலே தமிழ் அரசியல்வாதிகள் கட்சி சார்ந்து அரசியலில் ஈடுபட்டாலும் தமிழர் உரிமை, தமிழ் மொழியின் இருப்பு, தமிழ் தேசிய அடையாளம் போன்ற விடயங்களை பொறுத்தவரையிலே கட்சி வேறுபாடுகளை களைந்து ஒன்றிணைந்து ஒத்துழைத்துள்ளார்கள் என்பதே வரலாறு. அத்தகைய ஒற்றுமையான செயற்பாட்டின் மூலமாகத்தான் தமிழர் மரபுரிமையை தேசிய அளவிலே அங்கீகாரம் பெற்ற கொண்டாட்டமாக ஆக்க முடிந்தது. இலங்கை அரசு தமிழின படுகொலைக்காக பொறுப்பு கூறவும் நீதி வழங்கவும் முன்வர வேண்டும் என்பதை கனடிய அரசின் தீர்மானமாக ஆக்க முடிந்தது. கனடா தொடக்கி வைத்த இந்த நகர்வுக்கு ஆதரவு சேர்க்கும் வகையிலே பிரித்தானிய அரசும் இப்போது இலங்கையின் போர்த்தளபதிகள் மீது தடைகளை அறிவித்துள்ள நிலையிலே இந்த விடயத்திலே கனடிய அரசின் முன்மாதிரி தொடர வேண்டியது முக்கியமானது.
அதற்காக நாடாளுமன்றத்தில் இடம் பிடிக்கப் போகும் தமிழர்களும் தமிழர் உரிமைகளில் அக்கறை கொண்டவர்களும் கட்சி பேதமின்றி ஒத்துழைக்க வேண்டியது இன்றியமையாது. அதற்கு தகுதியானவர்களையும் அதற்குரிய செயற்றிறன் கொண்டவர்களையும் தெரிவு செய்து நாடாளுமன்றம் அனுப்ப வேண்டியது ஒவ்வொரு தமிழ் கனடிய வாக்காளரதும் கடமை. இந்த தேர்தல் இன்னொரு காரணத்துக்காகவும் முக்கியம் பெறுகின்றது. இந்த தேர்தலிலே ஆட்சி அமைக்கும் பிரதமர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ஆட்சி காலத்தை தாண்டியும் ஆட்சியில் இருக்கும் வாய்ப்பை பெறுவார். அந்த வகையிலே வெள்ளை மாளிகை தற்போது ஒருதலைப்பட்சமாக உலக ஒழுங்கை குலைக்கும் வகையிலே முன்னெடுத்திருக்கும் நடவடிக்கைகளுக்கு கனடா என்ன எதிர்வினை ஆற்றப் போகின்றது என்பதை உலகமே உற்று நோக்கி காத்திருக்கின்றது. இந்த விடயத்திலும் கனடா உலகுக்கு முன்மாதிரியாக திகழும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த எதிர்வினையானது சுங்கவரிக்கு எதிராக சுங்கவரி என்ற குறுகிய கால தெருச்சண்டை போன்ற செயற்பாடுகளோடு நின்றுவிட முடியாது. நூறாண்டுகளுக்கும் மேலாக மென்மேலும் இறுக்கமாகி வந்த கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பாதுகாப்பு உறவு வெள்ள மாளிகையின் எதேச்சாதிகார செயற்பாடுகளால் ஆட்டம் கண்டிருக்கின்றது. காலங்காலமாக ஒன்றுடன் ஒன்று மென்மேலும் பின்னி பிணைந்ததாக உருவாகி வந்த பொருளாதார உறவு குலைத்து போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனடாவின் அடுத்த அரசு எடுக்கப் போகும் முடிவுகள் அடுத்த நான்காண்டுகளுக்கு மட்டுமல்ல, அடுத்த பல தலைமுறைகளுக்கும் கனடிய அமெரிக்க உறவை வரையறுக்கும். அதிலே கனடாவின் கரம் ஓங்கி இருக்க செய்யத்தக்க தலைமையை தேர்ந்தெடுப்பது கனடியர்கள் அனைவரதும் கடமை. நன்றி.